ஏன்டா வெங்காச்சி அடிச்சுக்கிட்டு சாகுற? அவன் ஓடி போயிட்டா 1 கிலோமீட்டரு. இங்க வர்றாப்பா ஒட்டு மசுரை பாடுறான்னு. என்னடா தனியா கிடக்கு மசுரை ஊறான்? என்ன உனக்கு கம்பெனி கொடுக்குதோ? வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
எவ்வளவு பகுமானா அங்க போய் ஆல்ரவுண்டுக்காரர் கம்பெனி கொடுக்குறிய. அவனை ஏற்கனவே கல்யாணம் ஆகாம திரியிறேன். என்ன?
இருங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்குமாமா, நீங்க போயிட்டு வாங்க, அப்புறம் நான் வச்சுக்கிறேன். போயிட்டு வாங்க. அப்படியா? மசுரை பிடிக்காதீங்க, அப்புறம் எரிச்ச மசுரை ஆயிருவேன். ஆமா.
அடே அப்பா,
சரி வை. சரிங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க, என்ன விஷயமா வரீங்க?
ஏன் என்ன ஏன் அப்படி என்ன விசாரிக்கிற நீனு? இல்ல அப்படி விசாரிச்சு நீ என்ன பண்ண போற?
இல்ல நீங்க இல்லைங்க, நீங்க வந்து ஒரு பொம்பளை இப்படி ஆடிட்டு வந்து இருக்கிறீங்களே, இது ஒரு மிகப்பெரிய தப்பு இல்லையா?
சரி உட்காந்து ரெண்டு பேரும் பேசுவோமா?
வாங்க, ஒண்ணும் பிரச்சனை.
சவுடால எவ்வளவு சவுடால கையை கட்டிக்கிட்டு அவ துமுற பாத்தியல.
உங்ககிட்ட அடங்கி வச்சு எனக்கு ஒன்றும் அவசியமே கிடையாதா?
இங்க பாரு, வா போனே வச்சுக்க, ஒரே அடி ஒரு தயிர் பாக்கெட் ரெண்டு தெரிச்சு போயிரு.
இருங்கங்க, இருங்க, நிப்பாட்டுங்க, இருங்க, பேசோட்டு பேசுங்க.
என்னை பத்தி உனக்கு தெரியும். இங்க பாரு, ஏய் என்ன நீ என்னன்னு கேக்குற?
இருங்க, நான் வந்தேல, நீ அடிச்சு பாரு, ஒரு பொம்பளை பிள்ளைய அடிச்சு பாருங்க, அடிச்சு பாரியா.
என்ன அடிச்சு பாருவ? அடிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
போட்டேனா?
வாடா செல்லா வாடா.
இருங்கங்க, இப்படி என்னை வந்து இப்படி கட்டுப்படி நானும் சரியா போச்சு.
என்ன? சரி.
இதே மத்த பிள்ளைங்க என்ன தெரியுமா கேட்கும், ஏன்டா வெண்ண உனக்குலாம் வெக்கம் சூடு சொன்னாக்கா நீ ஏன் பண்ண பொண்டாட்டி போய் கட்டிவிட்டு அக்கா போய் கட்டி கேட்கும். ஆனா நான் அப்படி கேட்க மாட்டேன்னு கேளுங்க. பார்க்க மூத்தவங்களா இருக்கீங்க, கொஞ்சம் வயசுல மூத்தவங்களா இருக்க, குடும்ப ஆம்பளையா இருக்கீங்க, அப்படி நான் கேட்க மாட்டேன். ஆம்பளை மேட்ச் மேலே உங்களுக்கு ஒரே பொம்பளை சிந்திச்சா மட்டும்தான்.
நீங்க மரியாதை கொடுப்பீங்க தெரியும்.
ஆமா, நல்லா கொடுப்பேன்.
உன் மரியாதையை பத்தி நான் நல்லா கேள்விப்பட்டேன்.
யார்கிட்ட கேள்விப்பட்டீங்க?
எனக்கு தெரியும்ல.
அப்புறம் என்ன பேசுறீங்க?
ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, நானும் யாருக்கிட்டையும் வம்பு போக மாட்டேன்.
என்ன?
வம்பு வழியில வந்துச்சுன்னா அது 90 கிளவியா இருந்தாலும் போட்டு உருட்டிக்கிட்டே கிடப்பி. என் பழக்காதுதான்.
இங்க பாருங்க.
போன வருஷம் இங்க பாரு, இதே மேடையில போன வருஷம் வேற யாரும் கிடையாது. இங்க வந்த டான்ஸ் யாருன்னா மிருதங்கக்கார் பொண்டாட்டி தான் இங்க வந்துச்சு போன வருஷம். கேட்டு பாரு, அந்த டான்ஸ் அவர் என்ன பாடு, இந்த பெட்டிக்காரு இந்த மிருதங்கக்காரு என்ன பாடுபடுத்தி நாங்க 3 பேரும் சேர்ந்து அந்த பிள்ளையை என்ன பாடுபடுத்தி அனுப்பணும்னு ஊருக்காரர்கள்ட்ட கேட்டு பாரு.
ம்
நான் யாருக்கிட்டையும் வம்பு போக மாட்டேன்.
ஆ ஆ
என்னை வம்பு இழுத்தைனா உன்னைய தேரை இழுத்து தெருவில் விட்டு ஒட்டங்குளம் முச்சந்தில வச்சு உன்னை இதுல காரி துப்ப வச்சிரு, ஞாபகம் வச்சுக்க.
இருங்கங்க, நானும் யார் வம்புக்கு போக மாட்டேன். ஆனா வம்புன்னு வந்துச்சிருக்கேங்க, நானும் விட மாட்டேன்.
ஏன் என்ன பண்ணிவிடுவ?
நீ என்ன பண்ண கேட்கிறேன்.
இல்ல என்ன பண்ணிவிடுவ?
இங்க பாருங்க, நான் அடக்கொடக்கமா பேசிட்டு இருக்கேன்.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஏ போத்த இங்க பாரு, இந்த அதாரிட்டியா பேசுறது, நீட்டு பேசுறது, ஓங்கி பேசுறது எல்லாம் வேற ஆளு கூட பேசுறது.
மரியாதை பேசினா பேசுங்க, என்ன பேசாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். என்ன எங்க பாருங்க, இங்க பாருங்க,
என்கிட்ட பேசுற வச்சுக்கிற உங்க ஆத்தா அப்படி பாவாடை பரட்டு கிழிஞ்சு வரும். ஞாபகம் வச்சுக்க முதல்ல.
இங்க பாருங்க, இந்த கை நீட்டி பேசுது அதட்டு பேசுது ஏன் வச்சுக்க கூடாது. இந்த மற்றாட்ட பேசணும் அடிக்கிற குடும்பமே குளுக்கோஸ் ஆகி போயிரும் பாத்துக்க.
கையை நீட்டி பேச. ஏன் கையை நீட்டி பேசாம அப்புறம் இப்படியா பேசுவாங்க?
ஏய் பேசாதீங்க பாரு. அங்க நீட்டி பேசு, கை நீட்டி அதுக்கு நான் தான் கடிச்சனா?
நாம் நீட்ட பிறந்தது ஆம்பளமா, காட்ட பிறந்தது பொம்பளை.
நான் காட்டினா தானே நீ நீட்டுவ.
ஆத்தாடி நீ காட்டி ஓட்டிட்டாலும் இங்க புழு புழுன்னு தான் இருக்கும்.
நீ அப்படியே ஓட்டிட்டாலும் போங்கயா மொதாம.
போத்தா முதல்ல உன்னைய மாதிரி பல பொம்பளையில பார்த்தாலு இங்க பாரு, ஒண்ணுமே இல்லாத நீ இப்படின்னா நேற்றுலாம் தண்ணி பழம் மாதிரி வச்சுக்கிட்டு வந்துச்சு அந்த தண்டி முகம்.
இந்த மாதிரி பல ஆம்பளே பார்த்தாலும் நானு.
அதெல்லாம் நான் என்ன உருட்டி உருட்டி இருப்பேன் தெரியுமில.
நீ கிளவியா இருந்தாலும் விட மாட்டேங்க. பாருங்க, பேச்ச மொத அடக்கி பேசுங்க.
அப்புறம் நீ எல்லாம் இம்பிட்டுக்கான வச்சுக்கிட்டு இம்பிட்டு பேச்சு பேசுற.
ஏய் இந்த ஆளு சின்ன ஆளாக பேசு கவுத்துரு மட்டும் நினைக்காதீங்க.
ஆமா ஆமா, உன்னைய சின்ன ஆளுன்னு நான் சொல்ல மாட்டேன். நீ எப்படி ஆளுன்னு எனக்கு தான் தெரியும்.
எப்படி ஆளு?
ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுக்காதுன்னு எங்க ஜானுக்கு நீ மரியாதை கொடுத்துட்டே ஆகணும்.
உனக்கும் கொடுக்க முடியாது, ஒரு ஜானுக்கும் கொடுக்க முடியாது, என் முடி மசுக்கும் கொடுக்க முடியாது.
இந்த சாணு இருந்தா தாண்டி ஒன்ன ஒரு பொம்பளைக்கு மோச்சம். இந்த சாணு இல்லைன்னு நீ எல்லாம் வீச்சம் எடுத்து போயிருவ. வீச்சம் எடுத்தவளை, வீச்சம் எடுத்தவளை.
என்ன பாருங்க, அப்படி சொல்லாதீங்க, நான் எரிச்ச மனசா இருவேன்.
அப்புறம் என்ன அங்க என்ன வீச்சம் எடுக்காம என்ன சந்தனவாடி அடிக்குது?
இங்க பாருங்க, அடக்கடக்கா பேசி பழகுங்க.
பேசத்தான் செய்வேன். ஆம்பளை பேச ஆம்பளை நீ சீண்டி விட்டு பார்த்து நீங்க பாருவே, நான் எப்பவுமே அடக்கமா இருப்பேன். நீ பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, என் வாயில முறத்தளி பேர் அப்படி பேசுவீங்க. ஞாபகம் வச்சுக்க முதல்ல.
இங்க பாருங்க, நானும் அடக்கொடக்கமான பிள்ளை பேசுறீங்க.
சரி,
இதுக்கு மேல நான் பேசாம இருக்க முடியாது. வாங்க பேசி பாப்போம்.
ஒண்ணுமே தெரியாதவன் மைக்க பிடிச்சுக்கிட்டு வந்து நிப்பேன். அவன்கிட்ட தான் இந்த வசனம் பூரா நீட்டுறது ஓட்டுறது காட்டுறது இதெல்லாம் வச்சுக்கிறேன்னு.
இந்த ஒண்ணுமே தெரியும்,
என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க என்ன நடக்கும்னே தெரியாது. பாத்துக்க முதல்ல.
இந்த ஒண்ணுமே தெரியாத பாப்பா வருவா. நான் முண்டாட்டுல அவகிட்ட போய் தலை பேசாம இல்ல, நீ என்ன பண்ண போற?
ஏன் என்ன பண்ணி போடுவேன் நீ கேட்கிறேன். என்ன பண்ணி போடுவேன்?
நீ என்ன பண்ண போற?
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன பத்தி உனக்கு உன்னை பத்தி நான் என்ன தெரிஞ்சுக்கணும்?
நான் பேசினா ஒவ்வொனுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு மேடையில், அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
நான் பேசினா ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும்.
இப்ப நான் நினைச்சோம்னா எதை வேணாலும் சாதிப்போம்.
நாங்களும் எது வேணா சாதிப்போம்.
இப்ப நாங்க நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், வேன் ஓட்டுவோம், லாரி ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், ஜேசிபி ஓட்டுவோம், கப்பல் ஓட்டுவோம், பிளைட்.
நான் ஓட்டு, நான் ஓட்டு, நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், நான் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேன், நானும் ஓட்டுவேனுங்க.
என்ன சொல்ற நீ? என்ன சொல்ற? எதை ஓட்டுவ?
இல்ல நீங்க சைக்கிள் எல்லாம் ஓட்டுவீங்க, நானும் சைக்கிள் பைக் எல்லாம் ஓட்டுவேன். சரி சரி சொல்லுங்க.
வெறி நாய் கடிச்ச மாதிரி இப்படி எல்லாத்தையும் ஓட்டுற ஒன்னையே தூக்கி போட்டுக்கிட்டு நான் தான் ஓட்டணும்.
சொல்லுங்க. நான் உன்னை ஓட்டுவேன், உங்க அப்பனை ஓட்டுவேன், உங்க சித்தப்பா ஓட்டுவேன், உங்க வீட்டுல இருக்க நான் ஓட்டுவேன்.
ஓட்டுவ கிளிப்ப நீனு.
என்ன
ஓட்ட பிறந்தது ஆம்பளை, நாங்க அதை தெரிஞ்சுக்க முதல்ல. நீ ஓட்ட நான் கேட்கிறேன், நீ என்ன பொம்பளையா முதல்ல?
இங்க பாருங்க, ஏப்பா நீங்க ஓட்டுமா நாங்க ஓட்ட மாட்டோமா?
நான் கேட்கிறேன், ஏன்னா பொம்பளையா?
இப்ப ஏய்
பொம்பளைக்குள்ள லட்சணம் ஏதாவது உனக்கு இருக்குதா முதல்ல?
உனக்கு பொம்பளை டவுட்டா இருக்கா?
டவுட்டு தான் உனக்கு, டவுட்டு தான்.
பாக்குறியா வந்து? வாங்க போலாம்.
எங்க பாரு, இங்க நின்று காட்டு. இப்ப நீ ஆம்பளைன்னு என்னைய கேளு, எனக்கு சந்தேகம் இருக்கு, நான் பூராத்தி அவுத்து காட்டுறேன்.
சரி நான் கேட்கிறேன், நீ ஆம்பளை தானா? எங்க கழட்டு பாப்போம்.
ஆம்பளைதான் எங்க?
இல்லைங்க ஆம்பளை தானா நீங்க?
அம்மா ஏண்டி இதை பொருள் காட்சியா தூக்கி காட்டிக்கிட்டு தர்றதுக்கு?
அப்ப கழட்டுங்கன்னு.
ஆம்பளைனா எதை வச்சு காக்குறேன்னா அதை வச்சுட்டேன்.
அப்படி இல்லைங்க, பின்னாடி திரும்புங்க, பின்னாடி திரும்புங்க.
இந்த பாரு, ஏன் என்ன முன்னாடி வேணாடி உனக்கு தான் மண்டையும் இல்ல குண்டியும் இல்ல.
அப்ப சரி. இல்ல ஒண்ணு.
இதுக்கு நான் ஏதாவது சொல்றேன்னா இல்ல தெரியாம கேட்கிறேன்.
ஏய் இங்க பாருங்க, அத பத்தி பேசாது.
நல்லா பாத்துக்கிறத என்ன பெத்தா ஆத்தாக்க ஒட்டங்குளத்துல ஆத்தா ஊரா இங்க பாருங்க, இந்த அம்மா விட்டு மசுரை பாருங்க. இதுதான் ஏய் நெல்லுமா பயப்படாத. இதுதான் இந்த பிள்ளைட்டு ஒரிஜினல் மசுரு, இதுதான் பூரா ஒட்டு மசுரு. இதை வச்சுக்கிட்டு ஒட்டு மசுரை வச்சுக்கிட்டு நீ ஆட்டு ஆட்டுறிய, அப்ப ஒரிஜினல் மசுரு வச்சிருக்கவே எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு.
ஏங்க அது வந்து நாட. ஏங்க இது வந்து நாடகத்துக்காக வைக்கிறதுங்க. என் ஒட்டு மாசத்தை பத்தி பேசாதீங்க, உன் முடி அறுத்தே போடுவேன்.
யாரு இங்க பாருமா, பொறுமைக்கு சிறந்தது ஆம்பளமா. நீ என்ன பேசினாலும் சரி, நீ காரிக்கிட்டு கூட என் வாயில துப்பு துப்புவே, துப்பு சும்மா துப்பு.
ம் எங்க அண்ணே இது பண்ண என்ன துப்பவா?
என்னது என்னது இது?
எச்சி.
எச்சி இல்ல, இதுதான் ஐஸ்கிரீம் ஆம்பளைகளுக்கு.
ஐயய்ய.
நீ துப்புற எச்சிய பூரா ஐஸ்கிரீமா நக்குவான்.
ஆ
ஐஸ்கிரீமை விட ருசியா இருக்கும்.
சீ.
ஆமா, அவ்வளவு ருசியா ஆல்ரவுண்டுக்காரெல்லாம் விழுந்து விழுந்து நக்குறான். ஞாபகம் வச்சுக்க முதல்ல, ஆம்பளைகளுக்கு பூரா அப்படித்தான்.
அவன் ஏப்பா அவன் நக்குறத நீ எப்பப்பா பார்த்த?
நீ பேஞ்சுக்கிட்டு கூட என் முகரையில ஊத்து பன்னீர் தெளிச்ச மாதிரி நினைச்சுக்கிருவேன்.
ஆ சீ.
நாங்கெல்லாம் வருத்தப்பட மாட்டோம். நீ கரைச்சுக்கிட்டு அதை கூட ஊத்துவே சந்தன மாதிரி நினைச்சுக்கிருவான்.
ஆ
நாங்க வருத்தப்படவே மாட்டோம்.
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஆ
ஆம்பளை எல்லா விதத்திலும் பொறுமையா இருப்போம்மா. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப இருவேன்.
பொம்பளை நாங்கள விளக்க மாதிரி பிஞ்சு ஒழுங்கா ஓடி வாங்கிட்டாமா.
என்னம்மா உன் பிரச்சனை என்னம்மா?
ஒரு பொம்பளை பிள்ளை பேர் வந்து கட்டிப்பிடி கேட்டா விளங்காத அவனே.
சிந்திச்சா
நீ சோத்து தானே, நீங்க சோத்தை விட்டுட்டு சூ, சோத்தை விட்டுட்டு சூ.
இங்க வாடா, என்னைய கட்டி பிடிவே, என்னைய கட்டி பிடிவே.
என்ன இருங்க வரேன், இருங்க
விடிய விடிய நீ கட்டி பிடிச்சாலும் ஏமா சிந்திச்சு அப்படி கட்டி பிடிக்கிறாங்க. ஆடா அவங்களும் கூட வேணாமா.
இருங்க வரவா, இருங்க வரேன்.
வா கட்டி பிடிடா, வா. பாவடையில இருந்து கூட சும்மா வந்து கட்டிப்பிடி, சும்மா வா. ஐயோ கட்டி பிடிடா செல்லம், இங்க வாவே.
கட்டி பிடிக்கிற வராதுங்க, நாங்களே போய் ஓடி வந்துடும்.
கட்டி பிடிக்கிறதா எப்படி தெரியுமா? இங்க வாவே. ஓ ஒண்ணு வேணாம், அப்படியெல்லாம் வேணாம், இங்க வாவே. கட்டி பிடிக்கிறேன் எப்படி தெரியுமா? இங்க வருவே, அப்படி கட்டி பிடிக்கணும்.
ஐயோ ஏய், ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு அனுமதி இல்லாம இப்படி கட்டி பிடிக்கிறேன், நான்சென்ஸ்.
அப்ப நீ என்னைய கட்டிப்பிடி.
அந்த பழக்கம் நம்ம கிடையாதுங்க.
உன்னைய கட்டி பிடிக்கிறதுக்கு உங்க அம்மாவை கட்டி பிடிச்சிடலாம்.
ஏய்
கலி என்ன பொம்பளை பேசு நீ முதல்ல. ஏமா என்ன பேசுற நீ முதல்ல? சிரிக்காத, சிரிச்சாலும் உன்னை கண்டாலே எரிச்ச மசராத்தியா இருக்கு. ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை கிட்ட பேசும்பொழுது துணிச்சலா பேசுறியா, என்ன இழிச்சுக்கிட்டே இருக்கிற என்ன?
இடியாப்பம் வாங்க ப்ரோ, இருங்க. என் வாய் நான் சிரிக்கிறேன், உங்களுக்கு என்ன பண்ணுதுல கேக்குறேன்.
சரி விட்டுரு, நீ எப்படி என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல நீ என்ன பண்ற? நீ வியாபாரமா?
இந்த இடத்துல ஆடி பேர் வியாபாரம் பார்த்து இருக்கேன். இடியாப்பம் இல்லைங்க, மாம்பழங்க.
இடியாப்பம் மாம்பழமா?
ஆமா, அது சும்மா இந்த
அப்புறம் இடியாப்பம்னுங்கண்ணா. நீ இடியாப்பம்னு சொன்னேன்னா உன் இடியாப்பத்தை காலி பண்றதுக்கு பல பேர் ஆள் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோ முதல்ல, சரியா?
நீ ஏங்க சொன்ன பின்னாடி கோரஸ் போறோம்.
சரி சரி சரி. இப்ப வியாபாரம் பண்ண வந்திருக்கியா?
ஆமா, நீங்க?
என்ன மச்சான் இன்னைக்கு காலி பண்ண இன்னைக்கு வாத்தியார் விட்டுட்டாருடா. நான் கேட்கிறேன், இப்ப வியாபாரம் பண்ண வந்திருக்கே இல்லடா?
ஆமா.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீனும் வியாபாரம் பண்ண மாதிரி நானும் வியாபாரம் தான் பண்ண வந்திருக்கேன்.
நீங்களுமா?
ஆமாடா.
நீங்களுமா? நீங்களுமா?
நீங்க என்ன வியாபாரம் சொன்னீங்க?
நான் மாம்பழம்.
மாம்பழமா?
ஆமா.
உண்மையாவே இதுதான் மாம்பழம். ஒரு சில பேர் மாம்பழ சைஸ்ல வச்சுக்கிட்டு தண்ணி பழம்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்றீங்க?
நான் அதையும் ஒத்துக்கிறதே வேண்டியதா இருக்கு.
சாப்பிட்டு அதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா?
சரி, மாம்பழம் எத்தனை கிலோ பழம் கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு மாதிரி 10 கிலோ கொண்டு வந்தேன்.
10 கிலோ.
8 கிலோ விற்று போச்சு. இப்போ என்கிட்ட 2 கிலோ மட்டும்தான் இருக்கு.
8 கிலோ வித்துருச்சு.
ஆமாம், ஒரு கூட தான்.
கூட எத்தனை கூட? ஒரு கூடை கிலோ 10 கிலோ பழம் கொண்டு வந்தியா?
ஆமாம், ஏன்னா விட்டு போச்சு.
எல்லா பழமும் வித்துருச்சு. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், 10 கிலோ பழமும் ஒரு கூடை கிலோ தானே வச்சிருந்தீங்க, அப்படித்தானே?
என்ன? ஆமாம்.
இதுல மாற்றம் இல்லையில?
இல்லை இல்லை,
சரி, இப்ப இந்த 2 கிலோ மட்டும் ஏன் விற்காம கிடக்கு?
அது உங்களுக்காக ஸ்பெஷலாக மூடி மறைச்சு கொண்டு வந்திருக்கேன்.
மூடி மறைச்சு வைக்கல.
ஆ
10 கிலோ பழமும் ஒரு கூடை கிலோ இருந்திருக்கு. 8 கிலோவும் தேடி பிடிச்சி இப்படி பிடிச்சி பார்த்தானே எடுத்திருப்பாங்க.
ஏங்க அப்படி பேசாதீங்க. அது வந்து பழத்தை பார்த்துட்டு சரி, யாருமே கை வைக்க விடல.
நான் ஒத்துக்கிற மாட்டேன்.
ஏங்க
இந்த 2 கிலோ பழத்தை எவனோ தொட்டிருக்கேன், பிடிச்சி அதக்கி பார்த்துருக்காங்க, வேணாம்னு ஒதுக்கி ஐயோ உன் பழத்து மேல எனக்கு சந்தேகம் வந்துருச்சு.
இங்க பாருங்க, இப்படி பேசினா பாத்துக்க, அப்புறம் எரிச்சல் ஆயிருவேன். ஆ என்ன சொல்றீங்க?
சிந்திச்சா நான் என்ன சொல்றேன்னா, உன் பழத்தை நான் சந்தேகப்பட்டல.
சமா
அப்ப சந்தேகப்பட்டா ஆத்தாடி ஆம்பளை சந்தேகப்படுறாள் அப்படின்னு பழத்தை தூக்கி நீ படக்குன்னு உன் மாம்பழத்தை தூக்கி வெளியில போடு, நான் பாத்துக்கிறேன்.
வாங்க. ஏங்க அப்ப வேற
ஏமா நெஞ்சில கை வைக்கிற? மாம்பழத்தை தானே தூக்கி போட சொன்னேன்.
இல்லைங்க, இங்க எத்தனை பேர் உட்காந்து அவங்க முன்னாடி போட நான் வாங்க.
ஏமா இவ்வளவு பேர் கூட்டத்துல வித்தாத்தமா அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம போன உடனே கூட்டம் பூரா போயிடும், அப்புறம் எங்கன ஓட்டுக்கிட்டு விற்ப? இந்த கூட்டத்துல வித்தாத்தே படக்குன்னு தூக்கி வெளியில போடு.
அதுவும் உண்மைதான். நீங்க அதுக்காண்டி இப்பயே பொசுக்குன்னு போட முடியாது.
பொசுக்குன்னு அப்ப இந்த 2 கிலோ பழமும் புடிய கடந்து அழுகி வீச்சமா வீசட்டும்.
அப்படி சொல்லாதீங்க.
பொம்பளை பழம் விற்க வந்துட்டால பழம் வெக்கம் இல்லாம மதுரைக்கு அங்க இருந்து மதுரையில இருந்து இங்க வெக்கம் இல்லாம ஓட்டக்குளத்துக்கு வந்து.
இங்க பாருங்க. ஏங்க அப்படி சொல்ல? சரிங்க, நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
ஏறு நானும் வியாபாரம் தான்டா.
நீங்க என்ன பண்றீங்க? நீங்களுமா?
ஆமா.
என்ன ரொம்ப பொம்பளை மாதிரி கொண்டாடுறீங்க?
சரி, இதுக்கு முன்னாடி மாம்பழ வியாபாரம் யாரு பார்த்தது? பாஞ்சாக்கிறாங்க.
எங்க பரம்பரையே இந்த வியாபாரம் தான் பார்த்தது.
பரம்பரைனா யார் யாரு?
எங்க அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா, தாத்தா, பாட்டி.
பாட்டியெல்லாம் வியாபாரம் பண்ணிச்சா?
ஆமா, எங்க ஆமா.
உங்க பாட்டியா? கேள்விப்பட்டனே, உங்க பாட்டிக்கு சுத்தமா சரிஞ்சிருச்சாமே வியாபாரமா.
என்ன இங்க பாருங்க, பேச்சு சுத்தம் இல்ல. அப்புறம் வியாபாரமா அப்படி சொல்லுங்க.
உங்க அப்பா தான் வியாபாரம் பண்ணிச்சா?
பண்ணாங்களே.
திண்டுக்கல்ல கேள்விப்பட்டேன், அதுக்கும் சுத்தமா சரிஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
இங்க பாருங்க, நீங்க திண்டுக்கல் கடை சிரிப்பு வந்துருச்சு எனக்கு.
கேள்விப்பட்டேம்மா. சரி இப்ப சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்க அம்மா இங்க இதுல பெரியார் பஸ் ஸ்டாண்டுல வியாபாரம் தான் நம்மளை பாக்குது கேள்விப்பட்டனே.
இப்படி இருந்ததுக்குள்ளே அடி வாங்கி சாப்பிட போற நீ.
அவங்க அம்மாவுக்கு அடா அவங்க அம்மாவுக்கும் சுத்தமா சரிஞ்சிருச்சுடா.
ஏப்பா அங்க நீ பேசாம இங்க பேசு. இங்க பாருங்க, பேச அடக்குறமா பேச பாருங்க.
சரி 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 சரி. உங்க அக்கா வியாபாரம் பண்ணுதா?
ஆமா பண்ணாங்களே, அவங்களுக்கு சூப்பரா பண்ணுச்சு.
அவங்களுக்கு எப்படி போகுது? அவங்களுக்கு சூப்பரா தான் ஒரு நேரத்தில் போச்சு. அவங்களுக்கு இப்ப லேசா இறங்கி இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
இங்க பாருங்க, அப்படி சொல்லுங்க.
வியாபாரத்தை தான் சொல்றேன். சரி, இப்ப உனக்கு வியாபாரம் எப்படி போகுது?
எங்களுக்கு ஏதோ ஓரளவு போகுதுங்க.
ஓரளவுல நல்லா கிண்ணுன்னு இருக்கு
எப்படி சொல்றீங்க? பார்த்தது மாதிரி இப்படி சொல்றீங்களே, எப்படி சொல்லக்கிட்டி?
வியாபாரம். செல்லா விலை நல்லா தான் இருக்கு. உங்க பழத்தை பத்திரமா வச்சுக்கிறீங்க. பழத்தை யாருக்கிட்டையாவது கொடுத்தீங்கன்னா நான் 5-6 வருஷத்துல அதையும் தொங்க வச்சிருவாங்க. ஞாபகம் வச்சுக்க, ஒழுக்கமா மாம்பழத்தை வச்சுக்க, சரியா?
மைக் எடுத்துக்கிட்டு ஒரே அடிதான். சரிங்க, நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
சரி, இப்ப நீனு ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி தான்.
ஆமா இருங்கங்க.
நான் என்ன வியாபாரம் தெரியுமா?
என்ன
நொங்கு வியாபாரம்டா.
நொங்கா? நல்லா நோண்டுவீங்களா?
ஆமா, இப்ப எவனா பழக்கிருக்காங்க, எவனா நல்லா நோண்டுவியலாவா?
ஏங்க நொங்க எப்படி சாப்பிடுவீங்க? நோண்டி தானே சாப்பிடுவீங்க. அப்புறம் என்ன பேசுறீங்க?
ஆமா ஆமா. சரி சரி. ஆமா, நீ சாப்பிடுற மாதிரி விருப்பப்படுற மாதிரி தான் இருக்கு.
அப்புறம் என்ன?
ஆனா ரொம்பலாம் தண்ணி இருக்காது.
ஐயோ உங்க தண்ணி வேணுங்க.
தண்ணி வேணும்னா லிட்டர் கணக்கில் கேனை வாங்கி குடி குடி, இதுல 2-3 சொட்டி தான் இருக்கும்.
ஐயோ
இதுக்கு மேல நீ விருப்பப்பட்டு நான் என்ன பண்றது?
என்ன இல்ல கை தட்டி சிரிக்கிறீங்க?
சரி, நீனும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி.
ம்
அதனால ஆடிப்பாடி வியாபாரம் பண்ணலாமா?
பண்ணலாம்.
ஆடுனா பாடுனா ஓடுனா உட்கார்ந்தா படுத்தா அடி ரோட்டோர வீட்டுக்காரு,
ஆடுவே, பாடுவே, ஓடுவே, உட்காருவே, படுப்பே.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரு,
அடி ரோஜாப்பு சேலக்காரி,
அடி நிக்கட்டுமா போட்டுமா
நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி ஓரத்தை நிக்கிற மதுரைய மருமக சிந்துஜா குட்டி,
சிந்துஜா குட்டி
குட்டு குடு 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 குடு.
குடு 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 குடு.
இது நல்ல செவத்த குட்டி, நல்ல கொழுத்த குட்டி, சைஸான குட்டி,
செவத்த குட்டி, நல்ல கொழுத்த குட்டி, இது சைஸான குட்டி, தோதான குட்டி.
தோதான குட்டி, உண்மையிலே சொல்றேன் ஒட்டங்குளத்துல பப்புனுக்கு ஏத்த குட்டி,
எனக்கு ஆண்டவனுக்கு ஏத்த குட்டி,
விளக்க மாதிரி பிஞ்சு வயிறு எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
உன் வாய் கிழிஞ்சு போயிரு, எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
ஏற்கனவே வாய் கிழிஞ்சு தாண்டா கிடக்கு நார பயல, இது பப்புனுக்கு ஏத்த குட்டி. கண்ணங்கருத்தங்களை ஏத்துருக்கான் கொட்ட கூட, கனகத்தை போ இல்லை ஏத்துருக்கான் கொட்ட கூட,
அடி கண்ணகருத்த கிளி ஏஞ்சிருக்க கொட்டுக்குள்ள கானகத்து பூங்கொடியை ஏஞ்சிருக்க கொட்டு கிளி.
உருட்டு முளை கையில ஏத்துருக்கான் கொட்ட கூட,
அடி உருட்டி முளைக்கையில ஏஞ்சிருக்க கொட்டு கிளி.
ஏத்துருக்கான் கொட்ட கூட, உடம்பெல்லாம் எம்மா உடம்பெல்லாம் அடி உடம்பெல்லாம் மாதிரி ஏத்துருக்கான்.
உடம்பெல்லாம் நோகுதடி ஏஞ்சிருக்கான் கொட்டுக்குள்ள. அப்படி ஜி பூம்பா.
என்னடா ஆரம்பத்திலே இப்படி போட்டு இது பண்ணிக்கிட்டு கிடக்குறா. நல்லா இங்க இருமா, காலை தூக்கி நல்லா அப்படி அடிக்கணும் இப்படி அடிக்கணும், காலை நல்லா பொழக்கணும்.
ஏங்க
நீ எந்த அளவுக்கு பொழக்குரிய ஒட்டங்குளத்துல இந்த பகுதி ஊரை நம்மளே பொழக்கலாம்.
ஏங்க பாவாடை தடுக்குதுங்க.
பாவாடை தடுக்குதா? செல்லக்குட்டி அவுத்துங்கண்ண வைதா, அவுத்து வை, போகும்போது எடுத்துக்கிடுவான்.
ஏய் என்ன பேச்சு பௌத்தங்க போப்பாங்கிட்டாம.
அந்த கடலை கொல்ல ஓரத்தில காடை பூரா ரெண்டு நிக்க
அடி கடப்புற கலஞ்சோடனி கலங்கு இதடி என் மனச போடுறா. அப்படியே தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, தானே நடக்கையில ரெண்டு காலு, உச்சி வெறுக்கையில மூணு காலு, நீ ஊரு விட்டு போகையில 10 காலு. ஹே ஆஹை ஆஹை ஐயரா
பாத்திர விலகாத
ஏப்பா கை வைக்க நானச்சு மறைக்க உனக்கு என்னப்பா?
அதானே
அடி தத்தக்கா புத்தக்கா மூணு காலு,
அந்த சோழ கொல்ல ஓரத்தில ஜோடி பூரா ரெண்டு.
அடி ஜோடி பூரா கலஞ்சோடனி.
இவளை வச்சு என்னடா பண்றது, இவளை வச்சு என்னடா பண்றது? ஐயா ஐயா, அடி செவ்வந்தி பூ முடிச்சா சின்னக்கா,
அந்த பிள்ளையா சேதி என்னக்கா
ஒரு சிட்டாக்க எஞ்சிருக்கு சொல்லக்கா,
முத்து பல்லக்காடி என்னவோ என்னவோ ஹொய்.
அட என்னவோ என்னவோ.
ஆத்தில காத்தடிச்ச அலையோடு கெண்ட விளையாடு.
கொஞ்ச வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல.
உனக்கு கொஞ்சம் கூட இரக்கமில்லை.
அடி கொஞ்ச வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெக்க.
ஆடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள.
அடி எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, அடி எத்தனை மணிக்கு இன்னைக்கு வந்திருக்கடி.
அடி கொஞ்ச நேரம் ஒன்ன பார்க்க ரொம்ப நேரமா ஒத்தையடி பாதையில. அப்படி அப்படி மதுரை குலுங்க குலுங்க நினையாண்டி பாட்டு பாடி.
பணியார சுட்டு தரியா என் முண்டாட்டி, பணியார சுட்டு தரியா.
அடி கம்மாக்கரையில சும்மா நீ இருந்தா என்ன பண்ணுவே? தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சு நானே தவிக்கையில என்ன பண்ணுவே? அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவே? நீதான் என்ன பண்ணுவே? ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏதா எவளே சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே.
கண்ணங்கருத்தகிலே கட்டழகி போட்டகிலே அண்ணனடை போட்டா நாடி, எந்தெல்லாமா அண்ணனடை போட்டா நாடி.
பொடு கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன, ஆ கில்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன. தகிட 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 தகிடதா.
அடி பச்சை மிளகா காரம் இல்ல,
ஏ மாமனாருக்கு நெஞ்சில் ஈரமில்லை.
அடி பச்சை மிளகா காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல.
அடி அண்ணன பாத்தியா ஆ ஆ ஆ அப்பத்த கேட்டையா கே கே கே. போடு சிங்கினா சிங்கி அடி சிரிச்சானந்தி அடி.
அடி பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சங்கரர் வசமத்த ராசாத்தி, வாராண்டி தெருக்குள்ளே வாராண்டி ஊருக்குள்ளே
பவனி வரு மீனாட்சி, ராசாதி, தெருக்குள்ளே தெருக்குள்ளே, ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே. பாட்டு எசப்பாட்டு அதை கேட்டு அதை கேட்டு.
முத்த கொட பல்லாலைக்கு முத்து முத்து தொல்லாலைக்கு செம்மகில பேர் அழைக்கு செஞ்சு வச்ச மாறலைக்கு குழந்தை தலைவட்டாவான் குழந்தைங்கையில
கொழுவேட்ட தரட்டா உன் குடிமி மட்டும் தரட்டா. சிமையில பேரழகி செஞ்சு வச்ச மரழகி கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடிமி மட்டும் தொடட்டா.
எங்க குலசாமி கோவிலுக்கு நாங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து,
எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டாக. அடி தந்தானே தானே தன்னினா தனி தன்னினா ஏதந்தானே தானே தன்னினா தன தன்னானா தன்னானா ஹோய்.
வாடா வாடா சிந்து, நல்லாவே ஆடுறீங்க, நல்லாவே பேசுறீங்க. உன்னைய பார்த்தவொடனே எனக்கு காதல் வந்துருச்சுடா.
காதலா?
ஆமா.
காதலா அப்படின்னா என்னதுங்க?
உனக்கு கல்யாணம் ஆகலையா?
இன்னும் ஆகல.
காதல் தெரியாதா?
ஐயோ, காதல் என்னன்னு தெரியாது, பக்கத்தே நான் போக மாட்டேன்.
யாராவது உன்னை கெடுத்திருக்காங்களா?
கெடுத்தது இல்லையா?
சீ, ஒரு பொம்பளை பிள்ளைட்ட வந்து என்னங்க கேக்குறீங்க? நாகரிகமா பேசி பழகுங்க.
சீயா கெடுக்கிறது உனக்கு சீயா?
சீ. எப்பா
சரி சரி செல்லக்குட்டி, உனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கும் கல்யாணம் ஆகலை, நல்லா கட்டிப்பிடி.
உங்களுக்கு ஆகலையா?
ஆமாம் மச்சான், பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே எனக்கு வந்துருச்சுடா. என்ன மூத்திரமா? எனக்கு காதல் வந்துருச்சு. செல்லாம், உனக்கு நான் சொல்கிற மாதிரி நான் சொல்கிறத கேட்பியா?
நீ ஏன் கோரஸ் போட்டு எனக்கு கேட்டுப்பா.
உனக்கு இது வரைக்கும் எந்த மாப்பிள்ளையும் உனக்கு அமைஞ்சது இல்லையில.
ஒண்ணுமே அமையல.
நான் சொல்கிறேன், நான் சொன்னால் கேட்பே இல்லை?
கேக்குறேன்.
மாமா சொன்னால் கேட்கணும்.
ம்.
அங்கே விட்டுக்கிட்டு கிடக்கிற இருடா, யோரு சிந்திச்சா மயிருச்சானு நான் சொல்லிக்கிட்டு கிடக்கிறேன், விளங்காத போல. சொல்றதை கேள்ற முதல்ல. சிந்து நல்லா கட்டிப்பிடிமா, எரிக்க கட்டிப்பிடுறா.
பழகி விட்டாங்க.
மறந்து போச்சு.
அதை கிடக்கிறேன், அவன் ஒரு விளங்காதவை, அவன் எதுலேயும் இதுக்குள்ள வெறும் கையடிதியா. விளங்காதவன் கல்யாணம் ஆகலை ஒன்றும் ஆகலை, இப்படியே அடிச்சுக்கிட்டே தெரிய வேண்டியதே. செல்லக்குட்டி, நான் சொல்கிற மாதிரி கேட்கணும், மாமா சொல்கிற மாதிரி கேட்கணும். உனக்கு ஒட்டங்குளத்தில் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
நீங்களா?
ஆமாடா.
எனக்கா மாப்பிள்ளையா?
ஆமா.
இப்பவா?
மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
யார் வீடு தெரியுமா?
யாரு?
எங்க ஆத்தா வள்ளியாத்தா வீட்டு பேரன் இருக்கிறாப்புல. சரியா?
யார் தந்த வள்ளியாத்தா?
அந்த உட்காந்துருக்காரு எங்க அம்மா வள்ளியம்மா, அந்த ஊர் உட்காந்துருக்கு இந்த கூட்டத்தில்.
எங்க பாரு.
அவங்க பேரனுக்கு தான் பேரன் நீதானா? உனக்கு வேணாம், உனக்கு கட்டி கொடுக்குற பேசாம அவளை தெருவில் விட்டுடலாம்.
டேய், அப்படி சொல்லாதீங்க.
அப்ப அவனை கட்டிக்கிறியா?
வேணாம் வேணாம்.
உன்னைய சிரிச்சே கொண்டுருவேன். அப்படியா? உன்னைய பார்த்தவனு எனக்கு காதல், என்னுடைய காதல் சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லிடவா? சொல்றீங்க பாருங்களேன்.